பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள கிழக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சரும் tamil மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவருமான பிள்ளையான் என அழைக்கப்படும் சிவனேசத்துறை சந்திரகாந்தனின் பிணை மனு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது.
பிள்ளையானின் பிணை மனு மீதான விசாரணை மட்டக்களப்பு மேல் நீதிமன்ற நீதிபதி we Chandramani முன்னிலையில் இன்று இடம்பெற்றது. இதன்போது சட்டமா அதிபர் திணைக்களம் சார்பாக நீதிமன்றத்தில் ஆஜரான பிரதிநிதி பிள்ளையானை பிணையில் விடுவிப்பதற்கு கடும் ஆட்சேபனை தெரிவித்துள்ளார். பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்ட சந்தேக நபருக்கு சட்டமா அதிபரின் ஆலோசனையின்றி நீதிமன்றத்தினால் பிணை வழங்க முடியாதெனவும் நீதிமன்றத்தில் விளக்கம் முன்வைக்கப்பட்டது. இந்த வாதங்களை செவிமடுத்த மேல் நீதிமன்றம் மனுதாரர் தரப்பு நியாயத்தை இம்மாதம் இருபத்தி எட்டாம் தேதி நீதிமன்றத்தில் எழுத்து மூலம் சமர்ப்பிக்குமாறு உத்தரவிட்டது. பிள்ளையான் சார்பாக தாக்கல் செய்யப்பட்டிருந்த பிணை மனு மட்டக்களப்பு மேல் நீதிமன்றத்தில் மார்ச் மாதம் பதினெட்டாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவிருந்த போதிலும் அன்று விசாரணை இடம்பெறவில்லை. அவரது பிணை மனு மீதான விசாரணை இன்று வரை ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. tamil தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரான ஜோசப் பரராஜசிங்கம் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி மட்டக்களப்பில் சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார். இந்த கொலை சம்பவம் தொடர்பில் பிள்ளையான் உட்பட tamil மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் முன்னாள் தேசிய அமைப்பாளரும் முன்னாள் மாகாண சபை உறுப்பினருமான பிரதீப் மாஸ்டர் என அழைக்கப்படும் அட்வின் சில்வா கிருஷ்ணானந்தராஜா, கஜன் மாமா எனப்படும் கணநாயகம் மற்றும் ராணுவ புலனாய்வு உத்தியோகத்தர் எம் கலீல் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். இவர்கள் மீதான வழக்கு விசாரணை மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றத்தில் தொடர்ந்து நடைபெற்று வருவதுடன் அடுத்த தவணைக்கான விசாரணை எதிர்வரும் ஆறாம் தேதி இடம்பெறவுள்ளது.